என்ன சுகம், என்ன சுகம்! அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டேன். இருந்தாலும் எனக்கு துணையாக ஓடி வந்தா புறா எங்கடா போயிருப்பான்? ஏய் புறா, ஏய்
சோனா புடுங்குதுடா பாயோ.
அட உக்கால போய் எந்திரிடா, எந்திரிடா.
ஐயோ எறும்பு கடிக்குது.
ஏய் ஏய், என்ன ஆத்தடிக்குதே? ஏய்
நாய் பிய வாரி அடிச்சுக்கிற.
ஏய், என்ன நக்கி பாக்குறா?
நாய் கோழி பிய
நக்கி பாக்குறா?
நீ ஒன்னா நக்கி பாரு. நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
ஏய், அவனுடைய கற்பை சூறையாடி விட்டேன்.
பையா புறா முட்டு பொண்ணை வைக்க போறல நாய் செலுப்புற மாதிரி செலுப்புற.
சந்தோஷமாக இருந்தது.
வைக்க போறக்காரன் வந்து சூத்த கீசிருப்பான்.
என்னடா சொல்ற?
வைக்கலாம் வாரி போர் போட்டு வர.
போர் போட்டு வர நமக்கு தான் ஆபத்து.
இங்க இருந்தா நமக்கு ஆபத்து. ஓடு ஓடு.
வட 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 வட.
ஐயோ ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே ஐயா, என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி எனது கற்பையை கொடுத்து விட்டீரே. இதற்கு மேற்பட்டு என்னை யாரையா திருமணம் செய்து கொள்வார்கள்?
ஏய்,
ஒரு பெண்களுக்கு உயிரானது கற்பாச்சு.
கற்பு கற்புடா கற்பு.
கப்பா உயிரிலும் மேலான கற்பை கடுத்துட்டானா. அழாதம்மா அழாதம்மா, அம்மாண்ட பாத்து குத்து அழாத. கற்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தட்டு. ஏய் வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு கிளம்பணும். போய் உங்க அம்மா வர சொல்லு. ஜாலியா தானே இருந்தது. இன்னொரு நாள் பண்ணலாம், போய் வா.
ஏய், என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
என்னை நீங்கள் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா,
ஏய், எத்தனையோ பெண்ணுடைய கற்பை சூறையாடிக்கின்றேன். ஆனால் நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
இந்த இடத்தை விட்டு என்னால போக முடியாது,
அப்படியே உனக்கு போக முடியாதா?
போக ஏய் முடியாது என்பது எங்க சரித்திரத்துக்கு கிடையாது.
முடியாது.
வாரடி உன்னை என் நினைக்க வாட்டுவேன். நம்ம
உனக்கு திருமணம் வேணும். உனக்கு இவனை கட்டிக்கிட்டு, இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கோ.
என்னப்பா என்னப்பா நான் இந்த கம்பெனில இடிச்ச வாயம்பழுக்குது.
இவனை கட்டியா அவனை கட்டிக்கிறா?
எவன் புள்ளிக்கு எவன் பேர் இடிச்ச பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனே வைக்கலான்னு பாக்குறீங்க.
ஏய் கட்டிக்கடா அவள. ஏய்
என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போவாரான். டே கோபாலு, உனக்கு மேல கோபாலு நானு.
ஏண்டா என்னடா கோபாலு?
பக்க
ஏய் போக முடியுமா முடியாதா?
போக முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா? பாடு முதல பதிக்க மாட்டேன், பாடு முதல பதிக்க மாட்டேன். ஆணவ பிடித்த கல்யாணமா வேணும் உனக்கு? கல்யாணம் சாவடிச்சிருவான். ஏய் உடங்க, டேய் போடா, டேய் உடனே, டேய் வாடா, வாடா இங்க, டேய் வாடா இங்க, டேய் டேய் போடா, வாடா இங்க, டேய் வாடா, டேய் வாடா இங்க, டேய் வாடா, டேய் வாடா இங்க, டேய் என்னடா
ஏய் கம்முனரு கம்முனரு, என்னடா பண்ண?
போடா அடிச்ச?
அங்கதான் வைக்க போறல அடிச்சு எங்கேயும் அடிச்ச.
டேய் என்னாச்சு பாடுறா டேய்?
அம்மா கோவிந்தம்மா, ஏய் கோவிந்தம்மா, அம்மா, ஓ செல்ல புண்ணே, செல்ல புண்ணா, அம்மால கொலை கேஸ்.
ஐயோ டேய் என்னடா சொல்ற?
ஐயோ வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
என்னடா டேய்? டேய் பயமா இருக்குடா டேய்,
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க படுக்குது.
விடுவாங்க. ஐயோ ஐயோ சோனா வேற புடுங்குது. என்னடா சொல்ற டேய்? பயமா இருக்குடா டேய்.
ஒரு சான்ஸ் கேட்டனை கொடுத்தா
டேய் மூச்சு வருதா பாடுறா டேய், மூச்சு வருதா பாடுறா.
மூச்சு வாட்டான்னு பார்க்கவா? நீ கம்முன்னு இருன்னா போயிடாதா?
நான் போல போட போற பாடு நான் போல டேய்.
மாலை மாம்பழம் கலந்து வருதுடா. ஐயோ
என்னடா சொல்ற?
ஐயோ கடவுளே, நாடி செத்துட்டு இருப்பாளா?
டேய் பயத்தால பாரு டேய், பயத்தை கலப்பாத, நாடி துடிப்ப பாரு.
பயம் வாங்கலாங்களா? கை வச்சா நான் பார்க்க மாட்டேன்.
ஏ ஆபத்துக்கு பாவல பாடுறா டேய்,
அம்மால ஒரு சான்ஸ் கேட்டனு
டேய் டேய் பாடுறா டேய்.
பத்தாது கம்முன்னு.
ஏய் எங்கடா?
பொறுமையா பொறுமையா பாரு, டேய், பொறுமையா பாரு.
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
அடங்கி ஏய் ஆடா டேய், பயத்தை கலப்பாதடா டேய்.
ஐயா
என்னடா
செத்துட்டுக்கிறான்.
செத்துட்டா
அவ யாரோ ஊரோ பேர தெரியல.
நமக்கு தெரியாது.
வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பாய் இனிமேல் இங்க இருந்தா ஓட.
சூறையாடி இருக்கின்றேன். நமக்குத்தான் ஆபத்து. ஓடு.
அப்பா, நீ எங்கம்மா இருக்க தங்கச்சி?
சார் நான் இல்ல சார், இவன் தான் சார். சார் இந்த பாடு கொடுத்தா சார், இவன் தான் சார் கத்து
அவருடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா.
சார், இவன் தான் சார் வைக்கா போடல சார். கதற கதற சார். சார் நான் ஒண்ணும் பண்ணல சார்.
எங்கம்மா இருக்க தங்கச்சி?
எனக்கு இட்டு போய் கூட செக்,
நீ எங்கம்மா இருக்க தங்கச்சி?
என்னை இட்டு போய் கூட செக் பண்ணுங்க சார். நான் ஒண்ணும் பண்ணல. அந்த பாடு போல் தான்
இருக்கவே தெரியாத இந்த அண்ணன் உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா.
இவன் தான் சார்.
தங்கச்சி, அம்மா, யாரது யாரது? ஐயோ அம்மா, அம்மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே.
ஏய் சாவலடாவா, ஏய் போய் பாரு.
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
அண்ணன் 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 அண்ணன்
ஐ பைத்தியா, லூசு லூசு.
ஐயோ அம்மா,
ஏ லவ் பண்ணலாமா?
எவ்வளோ முண்ட பைத்தியம் ஆயிட்டுக்கிறாடா பாய்க்கோ.
ஆண்டவா, இறைவா, இறைவா, ஆண்டவா, இது என்ன சோதனை ஆண்டவா? இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல பேசுகின்றாளே, பைத்தியமாக அழுகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது அம்மா? என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது அம்மா?
லூசு.
அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு அரிரோ.
அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா, இப்படி பைத்தியமாக அழுகிட்டாளே அம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, இது எங்கம்மா இருக்கு தங்கச்சி? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. தங்கச்சி,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தங்கச்சி, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தின் கடனை தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஐயோ வாங்க வாங்க வாங்க.
நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்சா தன்னை நம்பி இருக்குது மண்ண தானாக வளர்ந்த மரம்.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு கூறம்மா. அம்மா அம்மா அண்டவா, எனக்கு துணையாக இருந்தாலே, இது கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே,
பைத்தியம்
அண்ணனோட தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே அம்மா.
ஏய்,
பேசாத.
அம்மா
என்னடா
அவனுக்கும் ரெண்டு கண்ணும் தெரியல, இவ்வளவு பைத்தியம் ஆயிட்டா.
பார்வை தெரியவில்லை, பைத்தியம்.
இந்த பழிய
ஏய், அவன் மீதான் போட வேண்டும்.
இல்ல நான் ஏமாற போட்டுறான்.
ஏய், இவன் மீதான் போட வேண்டும்.
டேய்
ஐயா ஐயா
டேய்,
ஐயா ஐயா, எங்கேயா இருக்கீங்க ஐயா?
இரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்த பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார். இந்நாட்டு மன்னராண்டு அழைத்து சென்று உனக்கு தகுந்த தண்டனை.
ஐயா ஐயா ஐயா
டேய் வாடிங்க
ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா, எந்த தவறும் செய்யாதவன் ஐயா.
இருங்க. போயோ போய் போயோ போய்.
ஏ சத்தம் வந்துடா, சத்தம் வந்து.
இன்னொரு கூட சத்தம் வர டப்பாங்க டப்பாங்க.
ஏய்
மடுக்கடா அவளை போய்.
ஏய், சும்மா இரு.
எங்க வா. உன்னை யாரு கருத்தது? உண்மையை சொல்லு. உன்னை யாரு கருத்தது?
இவன் தான் என்னை கேட்டான்.
ஐயோ ஆண்டவா,
எனக்கு கிடையாது.
நீ ஆயா, அது தாத்தா.
என் தங்கச்சி சுய நினைவு இல்லாம பேசுகின்றாளே, அவளுக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே ஐயா.
யாரா நீங்க?
நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா, நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
அண்ணா
உண்மைதான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டில இரு கண்களும் தெரியாமல் இப்படி அனாதையாக வர காரணம்?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா,
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைதான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள்
சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
அம்மையாருக்கோ மூன்று செல்வங்களா?
3 குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. 2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. என் அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
பைத்தியத்தை பார்த்து, பைத்தியத்தை பார்த்து பைத்தியம். இவரு எப்பேற்பட்ட பைத்தியம்? ஏய், நீ ஒரு நாட்டு இளவரசியா?
இல்லாதா?
உனது பெயர் முத்தழகியா?
நாஜா இல்லை, என் பேத்தா முத்து மாரி.
முத்தழகியா? செருப்பாடியா அடிப்பாங்க.
போதும்
ஐயா, ஐயோ, நான் வாந்தி வேதி தூக்கும் போவோம்.
போதும்.
அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான 3 செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரோ சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அந்த ஒரு நாள்.
ஜக, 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 ஜக.